இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் இந்த தேசிய கடமைக்கு உங்கள் ஒவ்வொருவரின் ஒத்துழைப்பும் அவசியம். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பனை என்பது வெறுமனே ஒரு மரம் அல்ல, அது தமிழர் நாகரீகம், கலாச்சாரம் மற்றும் வாழ்வின் அடித்தளம். சங்க இலக்கியங்கள் தொடங்கி திருக்குறள் வரை நம் மண்ணின் பெருமையை சுமந்து நிற்பது பனை. கிணற்றை சுற்றி பத்து பனைமரம் நின்றால் இறுதி வரை அந்த கிணறு வற்றவே வற்றாது என்று நம் முன்னோர்கள் சும்மா சொல்லவில்லை. அதன் நீளமான வேர்கள் நிலத்தடி நீரை சேமிக்கும் இயற்கையின் அற்புதம். சுனாமியாக இருக்கட்டும், கஜா புயலாக இருக்கட்டும், அத்தனை இயற்கை சீற்றங்களிலும் தென்னை போன்ற மரங்கள் சாய்ந்த போதும் வீழ்ந்து விடாமல் உறுதியாக நின்றது நம் பனை மரம். இது நமக்கு ஒரு இயற்கை அரணாக செயல்படுகிறது, மண்ணரிப்பையும் தடுக்கிறது. அச்சு இயந்திரம் வரும் வரை நம் தமிழ் மொழியையும் இலக்கியங்களையும் சித்தர்களின் மருத்துவ குறிப்புகளையும் பல நூற்றாண்டுகளுக்கும் மேலாக காத்து நின்றது பனை ஓலை சுவடிகள்தான். அதுவே நம் மொழியின் வரலாற்றை கட்டி காத்த தாய். பனை மரத்தின் ஒவ்வொரு பாகமும் நமக்கு பயன் தரக்கூடியது. இது ஒரு பூலோக கற்பக விருட்சகம். பனையில் இருந்து கிடைக்கும் பதநீர், பனங்கற்கண்டு, கருப்பட்டி, பனை வெல்லம் போன்றவை நம் பாரம்பரிய உணவுப் பொருட்கள். இவை எல்லாமே ஆரோக்கியத்தின் கருவூலங்கள். இவை உடல் நலத்துக்கு உகந்தது மட்டுமல்லாமல் நமது பாரம்பரிய பனைத்தொழிலை நம்பியுள்ள பல குடும்பங்களின் வாழ்வாதாரமாகவும் இருக்கிறது. ஓலை சுவடிகள் முதல் பாய், கூடை, நார் போன்ற பல கைவினைப் பொருட்கள் வரை பனைத்தொழில் பல பேருக்கு வேலைவாய்ப்பை அளிக்கிறது. இப்படிப்பட்ட அரிய மரம் இன்று தமிழகத்தில் வெகுவாக அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த அபாயத்தை புரிந்து கொண்டதால் தான் நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை இதை ஒரு லட்சியமாக எடுத்துக்கொண்டு செயல்படுகிறது. பத்தாண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம் என்பதே நாம் தமிழர் கட்சியின் இலக்கு. இது ஒரு கணக்குக்காக சொல்லப்பட்டதல்ல. வருங்கால சந்ததியினருக்கு தூய்மையான மண்ணையும் நிறைந்த நீரையும் விட்டு செல்ல வேண்டியது நமது கடமை. நம் நாம் தமிழர் பிள்ளைகள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மழை நீரை சேமிக்கும் பகுதிகளை, நீர்நிலைகள், கரைகள் மற்றும் மண்ணரிப்பு ஏற்படும் இடங்களில் பனை விதைகளை ஆர்வத்துடன் நட்டு வருகிறார்கள். பனை நடுவது என்பது வெறும் மரம் நடுவதல்ல. இது நமது பாரம்பரியத்தையும் நமது மண்ணையும் நமது நீரையும் நமது பொருளாதாரத்தையும் காக்கும் ஒரு அரசியல் செயல்பாடு. தமிழினத்தின் விடுதலைக்கான புரட்சி. நாம் தமிழர் கட்சி தொடங்கி வைத்த இந்த முயற்சியை தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் தனது கடமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு நாம் எதை விட்டு செல்ல போகிறோம்? பணத்தையா, இல்லை பாழடைந்த மண்ணையா?
நிறைந்த நிலத்தடி நீரை, விழாத இயற்கை அரணை, பாரம்பரியமான ஆரோக்கியமான உணவை விட்டு செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் குறைந்தது பத்து பனை விதைகளையாவது நம் வாழ்நாளில் நட்டு அவற்றை பேணி பாதுகாக்க உறுதியேற்போம். நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் இந்த தேசிய கடமைக்கு உங்கள் ஒவ்வொருவரின் ஒத்துழைப்பும் அவசியம். நன்றி. உங்களின் கருத்துக்களை, உங்கள் எண்ணங்களின் பதிவுகளை கீழே பதிவிடுங்கள். நன்றி.